அன்பானவர்களே, ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் இந்த நாளிலும் உங்களுக்கு போதுமானதாக இருப்பதாக. ஆமேன். என்னுடைய தியான பகுதி கலாத்தியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒரு அருமையான காரியத்தை அவர் சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசு நமக்கு அளித்திருக்கிற பிரமாணத்தை நிறைவேற்றுதல். நீங்களும் நானும் அதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து நமக்கு காண்பித்த மாதிரியின்படியே நாமும் அந்த பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமத்தல், இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நியதி. இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருடைய பாவங்களையும் தன்மேலே சுமந்து கொண்டார். நான் பாவி என்று பிதாவினிடத்தில் சொல்லி, ஆண்டவரே எங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கொடுங்கன்னு கேட்டார். அதே மாதிரி நெகேமியாவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, நெகேமியாவும் அவர் நீதிமான் தான், பரிசுத்தவான் தான். ஆனால் ஜெபிக்கும்போது நாங்கள் எல்லாரும் பாவம் செய்தோம், என்னுடைய முற்பிதாக்களும் பாவம் செய்தார்கள், அதனால் நாங்கள் இன்றைக்கி சிறைப்பட்டு போயிருக்கிறோம், எங்களுடைய அலங்கங்கள்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது என்று ஜெபித்தான். அதை மற்றவருடைய பாரத்தையும் தன் மேலே ஏற்றுக்கொண்டான், பாவங்களை ஏற்றுக்கொண்டான், அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காகவும் சேர்த்து பிதாவினிடத்தில் மன்றாடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதைத்தான் மற்றவருடைய பிரமாணங்களை நிறைவேற்றுவது, மற்றவருடைய பாரத்தை சுமப்பது என்று பவுலடியார் எழுதுகிறார். அதற்கு தேவன் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் நீங்களும் நானும் இன்றைக்கி ஒரு நல்ல தீர்மானம் படுவோம். மற்றவருடைய குறைகளை சொல்லி ஜெபிக்காமல், மற்றவருடைய குறைகளுக்காக ஜெபிக்காமல் அவருடைய குறைவுகளை நம்ம மேலே ஏற்றுக்கொள்ளுவோம். அவங்க தப்பு செஞ்சுருக்கிறாங்கன்னா நாங்களும் காரணம் தான் ஆண்டவரே, அந்த தப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், எங்களுக்கு இறங்கி அவருக்கும் எங்களுக்கு ஒரு விடுதலையை தாரும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும்போது கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்கிறார், ஒரு பெரிய விடுதலையை தருகிறார். இந்த விடுதலையான வாழ்க்கையை அவர்களும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள், நாமும் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.